virudhunagar Usilampatti அருகே கார் தீப்பிடித்து எரிந்தது. உடனடியாக காரை விட்டு இறங்கியதால் கணவன் மனைவி உயிர் தப்பினர். chennai பெருங்களத்தூரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, அவரது மனைவி சர்மதி இருவரும் நாளை திருநெல்வேலியில் நடைபெறவுள்ள தமது உறவினர் வீட்டு திருமணத்திற்கு செல்வதற்காக நேற்றிரவு மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் வழியில் virudhunagar அருகே உசிலம்பட்டியில் கார் என்ஜினிலிருந்து திடீரென புகை கிளம்பியதை பார்த்து இருவரும் காரை விட்டு இறங்கினர். பின்னர் கார் தீப்பிடித்து எரிந்தது. தகவலறிந்த virudhunagar தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் காரின் இருக்கைகள் மற்றும் முன்பகுதி சேதமானது. இருவருக்கும் காயம் ஏதுமில்லை. இந்த விபத்து குறித்து virudhunagar ஊரக காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்வனும் சேனல்லே
இது ஒன்று செய்யணும் வச்சுட்டான் அந்த இல்லைன்னா. ஆ.
போனால் virudhunagar மாவட்டம், நம்ம மாவட்டத்தில் நைட்டு தூங்க விட மாட்டேன் நம்மளை. இப்படி நமக்கு சாவக்கேடாகி போச்சு ஊருக்குள்ளே ஃபுல்லாக. ஏதாவது ஒன்று பண்ணி அண்ணா. இல்லைண்ணே, madurai to Nellai.
Madurai to Nellai தான். அவன் மெட்ராஸ் போறான். இல்ல, அவன் வந்தானா மதுரையில நிப்பாட்டி.